அப்படின்னு லட்சுமணன் கிட்ட சொல்ற.
ஆமா,
லட்சுமணன் என்ன செய்யறான்? ஒரு வட்டத்தை போடுறான். அந்த வட்டத்தை விட்டு வெளியில போகாதேன்னு சொல்லிட்டு இந்த லட்சுமணன் போய் அங்க பார்க்கும்போது என்ன நடந்தது தெரியுமா? மாரீசன்கிறவன் மாயமான உருமாறி வந்திருக்கேன். அது போனது உண்மையான மான் கிடையாது. மாரீசன்கிறவன் மாயமான உருமாறி வந்திருக்கேன். அப்ப கண்ணாலே கண்டது பொய்யா போச்சு. சீதா அபயம் லட்சுமணா அபயம்னு சத்தம் கேட்டது, அங்கே ராமனை போல குரல் எழுப்புனவன் யாருன்னா மாரீசன்.
கேட்ட குரலும் பொய்யா போடுச்சு. மாரிசன் தான்
அப்ப காதால கேட்ட சத்தமும் அங்க பொய்யா போச்சு.
பொய்யாயிருச்சு.
தீர விசாரிக்க போற இடத்துல மெய்ங்கிறது புலப்படுது. இதுல பலவிதமா சொல்லலாம். நீங்க சொன்னது மாதிரியே பலவிதமா சொன்னாலும் சென்னிமலை வேடனுக்கு சேர்ந்த கொம்பு ரெண்டு, கன்னிக்குற வள்ளிக்கு கால் இல்லை, இன்னும் ஒரு ஆட்டுக்கு கொம்பில்லை, ஆனைக்கு கால் இல்லை, ஆராய்ந்து பார் பாட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லுக்குள்ள சூட்சமம் இருக்கும். இந்த சூட்சமத்தை கண்டுபிடிச்சு என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை, ஓஹோன்னு வாழ்க்கை நல்ல பதிலா சொன்னீங்கன்னா உங்களுக்கு
முதல் காவலை கண்டு, இரண்டாவது காவலை தோழி பெண்ணு, மூணாவது காவல் நான் இருக்கேன். மூணு பேர் காவலை வேணுங்க மானாகப்பட்டது உள்ளே நுழைந்திருக்கு. நீங்க சொல்ல மான் வரவே இல்ல அப்படின்னா ஆரம்பத்துல நான் சொல்லிட்டு மான் என்ற வார்த்தையை விடுத்து வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ஏமா
இல்லைங்க, இந்த மான் இருக்கு, மயில் இருக்கு, இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசக்கூடாது.
இந்த வார்த்தையை மறுபடியும் நீ சொல்லாத.
என்ன ஏன் அந்த வார்த்தையை தான் நான் சொல்லுவேன்.
எங்க வேணாலும் சொல்லு, என்கிட்ட சொல்லாத.
என்ன இல்லாத மானம் இருக்கு இருக்குன்னு சொல்றேன், இருக்குன்னு அர்த்தமா நான் கேட்கிறேன்.
மான பார்த்ததுனால மான விரட்டி வந்ததுனால உன்னை இருக்குன்னு சொல்றதுனால என்கிட்ட மான இல்லைன்னு சொன்னா எப்படி மறுப்பாங்க?
என்ன நீங்க வச்சதான் சட்டமா?
ஏமா சட்டம் கிடையாது, இது சாஸ்திரம் கிடையாது.
சும்மா சவுடால் பேசுறேன் பேசக்கூடாது.
உங்க அண்ணன் சொல்ல சொன்னாரா, தோழி சொல்ல சொன்னாங்களா?
என்னது
மாறு வந்தீங்கன்னு யார் சொன்னதுன்னு?
பேச்சன்னு பாருங்க, முதல்ல பேச்ச பாருங்க அப்படின்னு. இடத்தோட தலைவி நானு, நான் தான் என்ன சொல்லணும் என்ன சொல்ல நான் தான் முடிவு எடுக்கணும்.
நீ சொன்ன
என்ன அண்ணன் சொன்னாரு
வார்த்தையை நான் இந்த இடத்துல கடைபிடிக்கணும்.
என்ன முடிக்கலாம்?
உன் பேச்ச நிப்பாட்டுங்க அப்படின்னா இல்ல, இந்த இடத்துல அடுத்த வார்த்தை உன்னை பேச விடாத அளவுக்கு நான் நிப்பாட்டுவேன்.
அப்ப நிப்பாட்டுங்க. யார் என்னையா உங்களை வாயை திறக்க விடாத அளவுக்கு நான் எனக்கு நிப்பாட்ட முடியும்? எப்படி பேசுறோம் வேற எங்க இருங்க.
இழுத்த மூச்சை வெளியில விடாத அளவுக்கு நான் உன்னைய பண்ணிட்டு போயிருவேன், தெரியுமில்ல?
இப்ப வந்துகிட்டு ஏங்க இப்ப வந்துகிட்டு இந்த ஆட்டம் போடுறீங்கன்னா நான் எப்பவே வந்தாலும் நான் என்ன ஆட்டம் போடுறேன்? என்னுடைய தயவுல நிக்கிறீங்க நீங்க.
யாரு எப்ப எந்த இடத்துக்கு எதுக்காக எந்த நேரத்துல எப்படி வந்திருக்காங்கிறது யாருக்கு தெரியும்?
என்னுடைய தயவுல மான கேட்டு என்னுடைய உதவியை நாடி வைக்க வந்திருக்கீங்க நீங்க. நீங்க பணிவா நீங்க பேசுற முதல்ல
ஏமா இந்த இடத்துடைய தன்மையை நான் சொல்றேன். வேதம் சாற்றில் வேள்வி சிறப்பு சோழர்கள் வளர்ந்த என்னவது வித்தகமெல்லாம் அற்புதமாக விளங்கும் மினவது சுந்தரியே, இது அதிசய மிகுந்த திணையாகும், இது அறிந்தால் இது ஒரு கதையாகும் சேதுராம புலவர் எழுதியிருக்காரு.
என்ன தெரியுமா?
சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு அவருடைய மூளைக்கு எட்டுனதை நடந்தால் 2 அடி, இருந்தால் 4 அடி, படுத்தால் 6 அடி போதும் ஞான பெண்ணு ஒருத்தர் எழுதி போயிருக்கேன். இன்னும் ஒருத்தர் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா? முடிசா இந்த மன்னவரும் வெடிவில் பிடிசாம்படாம ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஆடி அடங்கு வாழ்க்கையில 6 அடி நிலைமே சொந்தவரா அப்படின்னு இருக்கேன்.
நிலமே சொந்தமடா அப்படின்னு
ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய மூளைக்கு எட்டாத்தான் அதாவே எழுதி வச்சிருக்கேன்.
அவங்க மூளைக்கு எட்டு இருங்க, அவங்க மூளைக்கு எட்டின வர அவங்க புலவர்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, அவங்க எல்லாம் நல்ல வாசகங்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க அந்த மண்ணுக்கு நாங்கெல்லாம் படிக்கிறதுக்காக. சரிங்களா? அதெல்லாம் சொல்றது நல்லாத்தான் சொல்றீங்க. ஆனா அதெல்லாம் படிச்சவரு படிச்சு தெரிஞ்சுக்கவரு ஒரு பெண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயம் தெரியல. ஒரு மானை எப்படி பிடிக்கணும் அந்த விஷயம் தெரியல. பேசுறதெல்லாம் நம்ம தான் பெரிய ஆள், நம்ம பேசுறதெல்லாம் பேச்சு. ஆனா உங்க பேச்சு மேல் நோக்கி இருக்குது, எந்த பேச்சுமே பிரயோஜனப்படாத பேச்சு.
ஏமா உங்ககிட்ட எந்த நேரத்துல எப்ப பிடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
இடத்தோட தன்மை என்ன, இந்த இடத்துல என்ன இருக்கு என்ன இருக்காது, இடத்தோட ஒரு மான் வந்தா எவ்வளவு மான் இருக்கும் இருக்காதுன்னு எல்லா தன்மையும் எனக்கு தான் தெரியும். சரிங்களா?
எந்த மிருகம் எந்த இடத்துல வாழும், எந்த மிருகம் எந்த இடத்துல வாழாது, எந்த உயிர் ஜீவன் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நல்லா தெரியும்.
என்ன? ஆமா இருக்கும், உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும்ல?
ஆமா,
இங்க வாங்க. இது என்ன? நாங்க புணம் இங்க நிக்கிறது என்ன வனமா புணமா?
குறிஞ்சி நிலம்.
குறிஞ்சி.
குறிஞ்சி நிலம். இந்த இடத்துடைய தன்மை எப்படின்னா குளிர்ச்சி தன்மை அதிகமா இருக்குமா?
இந்த புணத்துல நிக்கிறோம். குளிர்ச்சி அதிகமா இருக்கும்.
ஆமா,
நாங்க என்ன விதைச்சிருக்கோங்க?
கேள்விப்பட்டேன். என்ன விதைச்சிருக்கேன்? உங்க அண்ணன் சொன்னாரு, தினை விதைச்சிருக்கேன், தினைக்கு காவலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு.
என்ன கேள்வி? இருங்க. திணை என்ன தரக்கூடியது?
தினைக்கு காவலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாரு.
திணை சொன்னாரு.
ஆனா தினைக்கும் காவலுக்கு வந்திருக்கேன்னு இங்க வந்தவனா தெரியுது.
வேற வேற திணைக்கு காவலுக்கு வந்தாத்தே ஓட்ட முடியும்.
வேற வேலையே உங்களுக்கு இல்ல.
திணையாகப்பட்டது அரிக்கக்கூடிய தன்மை உடையது.
அப்ப
உங்க மான உள்ள இருக்க போய் நிக்குமா? இங்க இருக்குமா? அருவி ஓடுகிற அருவி, சுனை அருவி எங்கேயுமே இங்க இருக்கக்கூடாது, இருக்க முடியாது.
அரிச்சா என்ன, அரிச்சா என்னமா செய்யணும்?
விடுவரே அரிச்சான சொரியனு. ஏன்னா இது வா, இங்க திரும்புங்க, இங்க திரும்புங்கன்னு கேட்கிறேன்.
நல்ல பிள்ளை, விவரமான பிள்ளை.
இங்க வாங்க. என்ன விவரம்னா அரிச்சா சொரியத்தான் செய்வாங்க. இது என்ன விவரமான புள்ள, விவரம் இல்லாத புள்ள?
இப்ப நான் கேட்கிறேன் ஒரு வாசகம், அதை என்ன செய்யறா தெரியுமா?
கேளுங்க கேளுங்க.
நான் சொல்ற வார்த்தையை மட்டும் சொல்லணும்.
நீங்க சொல்ற வார்த்தையை மட்டும் சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்ற வார்த்தைய மட்டும்தான் சொல்லணும், வேற வார்த்தையை சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
இப்ப நான் சொன்ன வார்த்தையை மட்டும் உனக்கு சொன்னா உனக்கு பரிசு. நான் சொல்லாத வார்த்தையை நீ சொன்னீங்கன்னா உனக்கு பரிசு கிடையாது.
பரிசெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா? அப்ப பெரிய எழுத்தாயா சொல்லுங்க.
ஆமா,
என்ன அப்படி சொல்ல போறீங்க?
நான் இந்த கிராமத்திற்கு சொல்லுமா
நான் இந்த கிராமத்திற்கு
நாடகம் நடிப்பதற்காக வந்திருக்கிறேன்.
நாடகம் நடிப்பதற்காக வந்திருக்கேன். தெரியும் எங்க சுத்துவாருன்னு.
எதுக்காக வந்திருக்கோம்?
நாடகம் நடிக்கத்தேன்.
நான் என்னம்மா கேட்டேன்?
இப்ப நீங்க என்ன அதுக்கு தான் வந்திருக்கீங்க?
நான் சொன்ன வார்த்தையை மட்டும்தான் உன்னைய சொல்ல சொன்னேன்.
ஆமா,
நான் என்ன கேட்டேன் அதுக்கு பதில் சொல்ல சொன்னேன் உன்னைய.
எதுக்கு பதில் சொல்ல சொன்னீங்க?
இப்ப குளத்தங்கரையில உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் தூண்டி போடுறேன்.
ஏங்க நீங்க சொன்னாரா சொல்றேன். எப்படி?
எனக்கு கையில போடுவேன், வேற தூண்டி எங்கே போடுவேன்?
இல்ல இல்ல, காலில் போடணும்னு கேள்விப்பட்டேன், அதான் சொல்றேன். சொல்லுங்க.
இல்லம்மா, குளத்துல தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். குளத்துல தூண்டி போடுறவனுக்கு கண்ணு எங்கம்மா இருக்கேன்?
கண்ணு எங்க இந்த தூண்டி மேலதான் இருக்குது. மீன் வந்து அப்படி கவ்வுமா கவ்வாதா அப்படின்னு அந்த பாத்துக்கிட்டே இருப்பான். பொறி வச்சிருப்பான் பாத்தீங்களா அதுல.
கண்ணு வந்து முகத்திலே இருக்கும். அவனுடைய பார்வை மட்டும்தான் அங்க இருக்கும். அந்த பார்வையை வச்சாத்தேன் எந்த
ஆனா உங்களுக்கு கை தட்ட ஒரு ஆளை வச்சிருக்கீங்க பாருங்க. வாயை திறந்தாவே தட்டுறாரு, கேட்காம என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்காம கூட தட்டுறாரு. ஆனா இது வரைக்கும் இப்பேற்பட்ட ஆள் இருக்கிற வரைக்கும் உங்களை சத்தியமா அசைக்கவே முடியாது. கண்ணு இங்கதான் இருக்கும்.
இவரை பத்தி உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும். இவருடைய இவனை மட்டும் கிடையாது, இவருடைய குடும்ப பாரம்பரியத்தை பத்தி எனக்கு தெரியும். எப்பேற்பட்டவன்.
அதனாலதான் உங்களுக்கு மட்டும் கை தட்டுறாரோ, எங்களுக்கும் கை தட்டணும்.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும், எல்லாம் அந்த ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்த உடனே.
சரி, மானை எங்க பாத்தீங்க?
வெள்ளிமலை அடிவாரத்துல, வெள்ளிமலை சாரல்
மானை எங்க விட்டீங்க? மானை பிடிக்க தெம்பு இல்ல, திறமை இல்ல, வெக்கம் இல்ல. பேச்ச பாருங்க, வாய் அப்படி காது வரைக்கும் வச்சுக்கிட்டு. மானை பார்த்தா பார்த்த இடத்துல அடிக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்.
அதுதான் வேடுவருக்கு ஒரு அழகு.
இது இருக்கணும், இது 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 ஏன்னா உண்மைதான்.
ஆமா, என்ன இன்னும் இது இருக்கணும்.
ஒரு தாய் என்ன செய்வாளா, ஒரு மகன் வந்து ஏதாவது எரிஞ்சு விடுவானா.
ஆட்டுக்கு வர கத்துக்கிட்டோம்.
எரியும் பொழுது பாத்தீங்கன்னா சொட்டையர்னு போய் மூஞ்சி முகத்துல பட்டுரும்.
ஆமா,
பார்த்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு வகையில வலி இருக்கும். அந்த வலியை தாங்கிட்டு என்ன செய்வானா, நம்ம கொடுத்த பால்ல இந்த பிள்ளை எவ்வளவு வலுவா இருக்கான் பாத்தியா அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்குமா.
தாய் தகப்பனுக்கு
அந்த அளவுக்கு ஒரு வீரத்தன்மை அந்த மனிதன்ட்ட இருக்கணுமா அவசியம். அப்ப நம்ம பிள்ளைய நல்லா வளர்த்திருக்கோம் அப்படின்னு சந்தோஷமா இருக்குமா.
சந்தோஷம். அடிச்சதை வாங்கி
அவன் எரிஞ்சதை வாங்குறது ஒரு பக்கம் வலிச்சுக்கிட்டே இருக்க, ஆனா இடம் அடிபட்ட இடம் மட்டும் தான் வலிக்கும்.
வலிக்கும். ஆமா,
ஆனா அவன் மனசு பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுமா. அதே நேரத்துல அந்த வலுவை இழந்துட்டான்னு வச்சுக்க, அப்பத்தான் என்ன செய்வானா, மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். நான் ரத்தத்தை எல்லாம் பாலா கொடுத்த வளர்த்த பாரு கையில அப்படின்னு வருத்தப்படுவானா.
வளர்த்தேன், என் பிள்ளை சத்து இல்லாம இருக்கேன். அப்பவும் இறக்கப்படுவான்.
ஆனா நீ துடிக்கும் பொழுது சந்தோஷம் யாருக்கு இருக்கு தெரியுமா?
யாருக்கு?
எனக்கு அட என்னமா
அதே அப்பா
என்னமா
வாயை திறக்க விடுறாரு இல்லையே.
ஏம்மா, ஒரு மனிதன் வந்து பூசாரி பொய்யும் உழவநாதன் பொய்யும் ஆசாரி பொய்க்கார பைக்கு ஆகாது அப்படின்னு ஒரு பழமொழி. பூசாரி பையும் உழவநாதன் பையும் ஆசாரி பைக்கார பைக்கு ஆகாது அப்படின்னு ஒரு பழமொழி. இது பொய்யா பையா அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்துல உங்ககிட்ட நான் நிவர்த்தி பண்ணணும். என்னன்னு தெரிஞ்சுக்கிறோமா? அட என்னம்மா என்ன கேட்கிற, எதை சொல்லி மழுப்புற, என்னம்மா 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 என்னமோ என்ன கேட்கிற, எதையோ பேசி மறைக்கிற, கூடாதே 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 தந்தனா. தரையில கும்பட்டமானது தாரகையும் என்னிடமானது. நான் ஒண்ணு சொன்னேன், தலையில கொம்பட்டமானது தாரகை.
கொம்பு இல்லாத மானந்த உலகத்துல இருக்குமா?
கொம்பு எங்கம்மா இருக்கு?
நீங்க பேசுறது எல்லாமே வந்ததுல இருந்து அப்படித்தான் இருக்கு. அதனால பேசாம இருந்தேன்.
இல்ல கொம்பு எங்க இருக்குன்னு அதுவா?
கொம்பு எங்க தலைமையில இருக்கும்?
நான் கொம்பு நான் தேடி வந்த மாடுக்கு கொம்பு, நான் தேடி வந்த மாடுக்கு கொம்பு தலையில இல்ல, எங்க இருக்கு தெரியுமா?
ஏமா தலையில தான் இருக்கும் கொம்பு, பின்னாடியா இருக்கும்? எங்க இருக்கும்?
தலையில கொம்பட்டமானது தாரகையும் என்னிடமானது.
தலையில சந்தோஷமானது தாரகைகள் நின்னுடுமானது புகையலை பார்க்கல என்பது பொய்தானே. பொய்னா பொய், உடம்பு பூரா பொய். என்பது பொய்தானே. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
பாண்டியனா
மயிலாடும் பறவையில நாங்க ஆடிருப்போம். மயிலாடும் பறவையில நாங்க ஆடிருப்போம்.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சது நனத்தி அடிதானையா, சொல்லி அடிப்பேனையா அடிச்சது நனத்தி அடிதானையா.
அண்ணாடு
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னா வந்து விட்டா சிங்கம்.
அடுத்த நேரம் நேரம் வந்துருச்சு. ஊர் உலக சேர்ந்து கிடக்கு மாணவர்.
இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
நல்லது மனிதது என்று பெயர்.
இருங்க, என்ன ரொம்ப பேசுறீங்க?
நரை திரை மூப்பு பிணி சாக்கடை
மானுக்கு உண்டான அடையாளத்தை சொல்லுங்க.
தத்தக பத்தக 4 தானே கையில உச்சி பொழுத்து போனா 3 கால்.
4 கால், 2 கால், எத்தனை கால்? 3 கால்.
ஊருக்கு போயில
10 கால்.
10 கால்.
ஆமா.
10 காலை பாத்திருக்கியா? 10 கால் எந்த ஜீவனுக்குமா இருக்கு?
யாருக்கு இருக்கு 10 காலு?
10 கால் பூச்சின்னு ஒன்று இருக்கு, அதை விட கேள்விப்பட்டது இல்லையா நீ?
10 கால் பூச்சிக்கு இருக்கு, பூச்சிக்கு இருக்கு. இல்ல யாருக்கு இருக்குன்னு கேட்டுக்கிறேன் மொத்தமா, அதனால கேக்குறேன்.
10 கால் பூச்சி வந்து அது மிருகமா இல்ல பூச்சியா பறவை?
ஆமா, பூச்சிதான்.
ஏமா காலாறு சிறகு ரெண்டு,
மிருகம் இல்ல. 10 கால் பூச்சி யாருக்கு தெரியாதா?
காலாறு சிறகு ரெண்டு, கடுகு போல மொழி ரெண்டு, ஈடா இடிச்சவையா இன்னுமா புரியலைன்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது ஈதேன். கால் ஆறு, சிறகு இரண்டு, கடுகு போல முடி இரண்டு, இவையெல்லாம் சேர்ந்தா இது ஈடா இன்னுமா உனக்கு புரியல அப்படின்னு கேட்பாங்களா? அது மாதிரி 10 கால் எந்த ஜீவனுக்கு இருக்கும்னா அது ஒரு உயிர் ஜீவன். அந்த உயிர் ஜீவனுக்கு பேர் என்ன தெரியுமா? 10 கால் பூச்சின்னு சொல்லுவோமா? 8 கால் பூச்சின்னு சொல்லுவா, கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா, எட்டு கால் பூச்சிம்மா, எட்டு கால் பூச்சி.
1000 கால் பூச்சின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கியா? 1000 கால் அட்டைன்னு, அதுக்கு பேர் அட்டை. இதை எந்த ஜீவன்ல சேர்க்கிறது?
இது பூச்சியா அட்டையா? அட்டை என்ன? பூச்சியா அட்டையா?
அட்டைன்னா நம்ம புத்தகத்துக்கு போடுவோம்ல.
அந்த வாயு மட்டும் இல்ல, அவ்வளவுதான். ஆமா, பேச்சு கொண்டு குறைச்ச இல்ல. சொல்லுங்க.
காயாத கரகத்தே நின்றுள்ளாவுனற்காரிகையே
காயாத கானகத்தே
நின்றுள்ளாவுனற்காரிகையே. மேயாத
மேயதமா
இது மேயாத
மேயாதமா
மேயாதமா மேயாதமா மேமுக்கானகமனே கருதல் நரமும் புனுகும் கமலும் கலவங்கனின்று குணங்குவதங்குவ மேயாத மான் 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 மான். இவ்வளவு நேரம் இருந்தியா? மாலை மாத்திர மட்டும் மாத்திர போங்க, அதான் முக்கியம். மேமுக்கானகமனைந்து கருதல் நரமும் புனுகும் கமலும் கலவங்கனின்று குணங்குவதங்குவன் மேயாத மான் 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 மான். காணுலா உம்மலையிலே கலைப்படாத நிலையிலே
காணுலாவும் மனையிலே கலையப்படாத நிலையிலே
காவலரே நிலவி வீரமாகலுக அவள் புரிந்திட சுந்தரமானது.
தனுசல் தரவு கொடுகும் கவனம் கட மங்கனிருந்து சுனங்கு வடந்து மேயாத மான் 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 மான். tamil புலவர்கள் வருகிற மலர்கான கோயிலை எதுமேயாத மான் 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 மான். தேனும் பாகும் நினைவாகும் தேனும் பாகும் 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 தேனும் பாகும் நினைவாகும் நின்பதலாதரு கொள்ளரு போது நின்பதலாதரு கொள்ளரு போது மேயாத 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 கொம்புராண்டிருந்தாலும்
அது தாயான கொமல் இருந்தாலும்
இந்த ராகம் வந்து காப்பி ராகமா.
காப்பிராம்
இந்த காயாத ராகத்தை வந்து பைரவி ராகத்துல போட்டிருக்காரு. காப்பி ராகத்தை காலையில கேட்கணுமா? காரணம் என்னன்னா எல்லாரும் தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த காப்பியை விரும்புவோம்.
காப்பி குடிச்ச மாதிரி இருக்கும்.
அதனால காப்பி ராகத்துல சங்கரதாசாமி போட்டிருக்காரு பாத்தீங்களா? சாயாத கொப்புராண்டிருந்தாலும் சாயாத கொப்புராண்டிருந்தாலும் அதுகள் தலை நிமிர்ந்து பாயாதே மா.
ஒரு மாதரை
போல நல்மேனி
போன்ற நல்மீனி
புவிதனில் விளங்கிய மான்மரே கண்டதுண்டோ கண்டது கண்டதோ.
மானுக்கு உண்டான அடையாளம் கிடையாது, ஒரு பெண்ணுக்கு உண்டான அடையாளம்.
தாய் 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 வீட்டு சீதனம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்க மாமன் பொன்னமராவதி ஆறுமுகத்தினுடைய நினைவாக இந்த நிகழ்ச்சியை இந்த கிராமத்தில் ஆரம்ப காலத்திலிருந்து அதிகமாக இந்த மேடைக்கு வருகிற இந்த அருமை மாமா அவருடைய சார்பாக அருமை ஐயா அவர்கள் எனக்கு பரிசுகள் பல வழங்கி பாராட்டுகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
யாரு
எது கொடுத்துருக்காரு அந்த நேரத்துல கல்யாணம் பண்ண போற அதுக்கு மொய்யா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு.
கல்யாணம் பண்ண போறீங்களா?
அன்பு உள்ளங்களுக்கு
உங்களுக்கு கல்யாணமா? அப்படியா?
அப்படியா?
ஒரு கல்யாணமா?
உங்களை பார்த்த உடனே எனக்கு அப்படிதான் தோணுது.
என்னைய பார்த்தா உங்களுக்கு எதுக்கு அப்படி தோணுங்க?
ஓ பாட்டி நல்ல பாட்டிதான்,
ஓ பாட்டி நல்ல பாட்டினா
ஓ பியூட்டி இல்லா பியூட்டிதான், சின்ன நகை காட்டி சின்ன பையன்களை வாட்டி மின்னலிடையாட்டி நெல்லு மஞ்சள் நீலா நெஞ்சை கில்லாதே. ஓ பாட்டி நல்ல காத்திருந்தா கண்மணியே பஸ் கிடைக்கும், காதலித்தா பொன்மணி
காதலித்தால் பன்மகே கிடைக்கும்.
கைவிடுவான் கன்னியரை பல்லவன் தான். கை கொடுப்போம் நாங்கள் எல்லாம்
கள்ள வந்தா
அடியே ஆடுகளாலே அழகை கூட்டாதே, இடையே ஆடவிட்டே நான் அனலை மூட்டாதே, தலையூரே தலதடங்கும் இடித்தால் துதி இறங்கும், உழைவாளி வந்தா கூப்பிடுது வானவில்லை வா வா.
ஓ பாட்டி நல்ல பாட்டிதான், ஓ பியூட்டி என்ன பியூட்டி தான்.
ஆயிரம் காலம் வாழ்ந்திட வேண்டும், நீ வாழ்ந்திட வேண்டும், தாயாயோ தாங்கிட வேண்டும், நீ தாங்கிட வேண்டும். தாவிய ஓடி வரும் காவிரியே, ஓவியமே அழகு மேனகையே, தாவிய ஓடி வரும்
காவிரியே
ஓவியமே அழகு மேனகையே, தீபஜோதியே ஒரு தீபம் போலவே மேலதானம் கேட்க வந்திடே.
பாரிஜாத பூவே கண்ணில் தேவலோகத்தேனே.
பிரம்மபுர சீமையில மீனாட்சி கோயிலில கல்யாண எப்ப சொல்லம்மா, ஏ கண்ணம்மா கண்ணம்மா சொல்லாம ஏண்டி எங்கம்மா நீ என்ன சொல்ல.
அண்ணா.